தக்காளி, கருவேப்பில், மல்லித்தழை, மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, புளி. நாகராஜ சுந்தரம்ன்றவர் மிளகு ரசம் செய்ய சொல்லி சொல்லியிருக்காருங்க. அதனால் இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெள்ளைப்பூடை மிக்சியில் போட்டுக்குவோம். சீரகம் போட்டுக்கலாம். இதில் முக்கியமானதே மிளகு தான். மிளகு போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிள்ளையும் போட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டுக்கலாம். இந்த பக்கம் புளியை ஊற வச்சுக்கலாம். புளியை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். புளி ஊறக்குள்ளே இதை எடுத்து வச்ச பொருளை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சதை எடுத்து இப்போ இதில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிடுவோம். ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிக்குவோம். இப்படி நல்லா கையில் போட்டு இப்படி பிசைஞ்சு இப்படி இப்படி நல்லா பிசைஞ்சு கரைச்சிடணும். அப்போ தான் ரசம் ருசியாக இருக்கும். இப்போ இந்த புளியை அப்படியே கையிலே வடிகட்டி நம்ம எடுத்து வச்ச சீரக மிளகு விழுதில் ஊற்றிக்கலாம். நல்லா புழிஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இதை கரைச்சிருவோம். இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் புளியெல்லாம் வந்துடும். பக்கத்தில் சாப்பாடு வச்சுருக்கேன், அந்த விசிலும் வருது. இது நல்லா இப்படி கரைச்சிட்டு புழிஞ்சு எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கையையும் கழுவிடுவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு வடைச்சட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு அரைக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கடுகு எடுத்துகிட்டு வரேன். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா வெடிச்ச அப்புறம் இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கடுகு வெடிச்சிருச்சு.
ஆ வெடிச்சிருச்சு, கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சீரகம், மிளகு, தக்காளி, அப்புறம் மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து புளி, கரைச்ச புளி எல்லாமே இதில் ஊற்றிட்டோம்.
தக்காளி, மல்லித்தழை.
இதை இதில் ஊற்றிடலாம். ஊற்றி அதுக்கு தேவையான உப்பு நம்ம ஒரு அளவாக நான் போட்டுறேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனாக ரெண்டு ஸ்பூன் போடுங்க, சரியாக இருக்கும். ரசம் சூடாகிட்டுருக்கு. இப்போ மேலால் இந்த மல்லித்தழையை போட்டுருவோம். கொதிக்க விடக்கூடாது. மேலால் இப்படி நுர வருது பார்த்தீங்களா? இந்த நுர வரும்போதே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்படி நுர வர்றதை தான் நம்ம வந்து நுர வரும்போது தான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நுர வந்து கொஞ்சம் அடங்கிருச்சுங்களா? இப்போ மெ இதுவாக ஒரு அரை டம்ளர் தண்ணி மேலாப்பில் ஊற்றி விட்டால் தான் ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வடச்சட்டியில் இருக்கிற ரசத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். அடுத்து என்ன செய்யணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.